நீங்கள் ஒன்றும் மன்னர்கள் கிடையாது. இதைத்தான் நம்ம தலைவர், எங்கள் தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து மன்னராட்சி மனப்பான்மையில் இவங்க இருக்கிறாங்க என்று சுட்டி காமிச்சார்.
ம்.
அதை தான் கோர்ட்டு இன்னைக்கு வந்து காரி துப்பிருக்கு.
இப்போ இந்த வழக்கிலே வந்து இந்த பிஎன்எஸ்எஸ் அப்படிங்கிற ஆக்ட் மூலயமா போலீஸாரே விசாரித்து ஒரு முடிவுக்கு வரலாம்.
ஆ
அதில் நூற்றி இருபத்தி நான்கு வழக்குகள் வந்து போலீஸ் விசாரித்து முடிவெடுத்திருப்பதா அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்குண்ணே.
அட்வொகேட் ஜெனரல் எவ்வளோ சாமர்த்தியமாக முன்னாள் அமைச்சர், பட்ட திருநாமம் புகழ், ஊருக்குள்ளார நிவாரணப் பணிக்கு வராததால் மாணவர்களால், மக்களால், இளைஞர்களால் சேத்துல அடி வாங்கி சோத்துலையும் அடி வாங்கி சேத்துலையும் அடி வாங்கிய மாண்புமிகு மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள்.
ம். ஓசி பஸ்ஸு.
அதை விட்டேன்ல, மக்களை பார்த்து ஓசி ஓசி என்று வாய் கூசாமல் பேசிய ஓசி மதிப்பிற்குரிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள், அவர்களை காப்பாற்றுறதுக்காக அட்வொகேட் ஜெனரல் என்ன பண்ணார், நாங்கள் இந்த பிஎன்எஸ்லாம் சுட்டி காமிச்சு முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி மான்காரத்தை ஆடி இருக்கிறார்.
ம். இல்லை இதெல்லாம். ம்.
எஸ்கேப் அப்படின்னு பண்ண ட்ரை பண்ணார். பட் கோர்ட்டில் நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் வரும் பொழுது நீங்களே வழக்கை பிஎன்எஸ் காமிச்சு முடிச்சு வச்சிட்டோன்றீங்க, ஆனால் உங்களுக்கு வேண்டாதவர்கள் வந்தால் அந்த புகார்கள்லாம் நீங்கள் முடிச்சு வைக்க மாட்டீங்க, எதற்கு இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்னு கிடுக்கி இப்படி போட்டிருக்கிறாங்க.
ம்.